ராமநாதபுரத்துல வந்திருக்கீங்களா? அவ்வளோ தூரமா?
ஆமா.
நாங்கள் நெய்வேலியிலேருந்து வரோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கன்னியாகுமரி லாஸ்ட்லேருந்து வருவாங்க. வந்து வருஷத்துக்கே தேவையான மாதிரி அவங்க வீட்டுக்கு தேவையான ஜாமானத்தை வாங்கிட்டு சீட்டு மாதிரி சேர்த்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
எவ்வளோ தூரத்துலலாம் இருந்துலாம் வர்றாங்க. எங்களுக்கு பரவாயில்ல, மனசு நிறைவா இருக்கு, வரோம்.
ஊர் மக்கள் எல்லாரையும் ஒரே இடத்துல மீட் பண்றது எல்லாரும் எங்களோட சொந்தங்கள். அக்கா தங்க, அண்ணன் தங்கச்சி, அப்பா அம்மா.
நாமக்கல் மாவட்டம் வேலுக்குறிச்சி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பழமையான சந்தைங்க. கடந்த அறுபது எழுபது வருஷமாவே சந்தை நடைபெற்றுட்டு இருக்குதுங்க. அதாவது மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக வெள்ளிக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சந்தை கூடினா நைட்டு விடிய விடிய சந்தை சனிக்கிழமை மத்தியானம் வரைக்கும் நடக்குங்க. இது வருஷத்தில் பன்னெண்டு மா பன்னெண்டு பன்னெண்டு வாரம் நடக்கும். தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. பாண்டிச்சேரி, சென்னை, இந்த சைடு எடுத்துட்டா வடக்கு எடுத்துக்கிட்டா மதுரை, சிவகங்கை, மதுரை, ரா ராம்நாட்டிலேருந்து வருவாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கன்னியாகுமரி லாஸ்ட்லேருந்து வருவாங்க. வந்து வருஷத்துக்கே தேவையான மாதிரி அவங்க வீட்டுக்கு தேவையான ஜாமானத்தை வாங்கிட்டு சீட்டு மாதிரி சேர்த்து வாங்கிட்டு போயிடுவாங்க. சீட்டு எப்படின்னாங்க, இப்போ நம்ம எப்படி பலகார சீட்டு, ரம்ஜான் சீட்டுன்னு போடுறோம் பார்த்தீங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செலவு சீட்டுன்னு போடுவாங்க. அதாவது மாதம் வந்து ஒரு ஒரு நூறுரூவா இரநூறுபான்னு போடுவாங்க. போட்டால் மாதம் பன்னெண்டு மாதத்துக்கு உண்டானது அவங்களே ஏஜென்ட் பஸ்ஸை வச்சு கூட்டியாந்து தேவையான திங்ஸ் எல்லாம் ஏதாவது செட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டு கேட்டு நைட்டே கரெக்டாக கட்டுவாங்க.
ம். ம். இதுக்கும் ஏஜென்ட் இருக்கு.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
ஆ.
அதாவது ஒரு செலவு செட்டு போய் எப்படி டூர் ஏஜென்ட்டுங்கிறாங்களே அதே மாதிரி தீபாவளி பலகார சீட்டு மாதிரி இதுக்கு ஏஜென்ட் மாதிரி வந்து அவங்க வாங்கிட்டு போவாங்க.
ஆ.
என்ன ஒரு ஒரு பெனிஃபிட்னா, அது சில்லறை சில்லறையாக வாங்கினா அவங்களுக்கு வந்து வருஷம் பூரா வாங்கிட்டு இருக்கணும். இது அப்படி இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னாங்க, இது முழுசாக போடுவாங்க.
ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒட்டுக்க அரைச்சிக்குவாங்க.
ம்.
அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம சாம்பார் பொடி, ரசப்பொடி, கறி மசாலா நம்ம கடையில் வாங்குவோம் பாக்கெட்டில்.
ம். ம்.
அவங்க அப்படி அவங்க தயார் பண்ணிக்குவாங்க.
ம்.
சாம்பார் பொடி தயார் பண்ணிக்குவாங்க, ரசப்பொடி தயார் பண்ணிக்குவாங்க, கறி மசாலா தயார் பண்ணிக்குவாங்க. இப்போ வாங்கிட்டு போகிற ஜாமான்லாம் நல்லா காய வச்சுங்க, பதப்படுத்தி இன்னும் நம்ம வாங்கிட்டு பொருள்லாம் போட்டு சாம்பார் பொடி, ரசப்பொடி, கறி மசாலா இவங்கள தயார் பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தான் அது பழக்கமாகி போச்சு அவங்களுக்கு, இனிமேல் மாற்றவும் முடியாது.
ம்.
வெளிப்பட்டா இருக்கும், எல்லா பொருளுமே கிடைக்கும். அதாவது இப்போ பட்டை கிராமம் மட்டும் இல்லை, விளக்கமாறுலேருந்து பார்த்தீங்கன்னா உலக்கியிலேருந்து இல்லை கிடைக்காத பொருள் கூட கிடைக்குங்க.
இது செட்டு படி கணக்குங்கிறாங்கண்ணா. இங்க மூணு படி வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் என்னென்ன, எவ்வளோ ரேட்டு?
காசு கம்மி. நாங்கள் ஆயிரத்தி முந்நூறுலேருந்து இருக்குதுங்க படி. ஒரு படி மிளகு போடுறோம். நல்ல படி கடையில் எண்ணெய் அளக்கிறது, சொசைட்டியில் பால் அளக்கிற படியில் ஆயிரத்தி எழுநூறுபா செட்டு. இங்கே வந்து ஒரு கடைக்கு பத்து கடை பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. செட்டு பெரிய படியில் ஆயிரத்தி எழுநூறுவா அவங்க கொண்டாடுற படியிலேயே போடுறோம். ஒரு படி மிளகு போட்டு அவங்க படியிலேயே மிளகு எல்லாம் நவாலு படி பதினேழு படி மொத்தங்க வரும்.
இப்போ எங்களுக்காக ஒரு செட்டு போட்டு காமிக்க முடியுங்களா? இந்த இந்த படியில சின்ன படியிலே போட்டு காமிங்க, அதோட ரேட் என்னன்னு காமிங்க.
ஆயிரத்தி முந்நூறுரூவாங்க இதில் நவாலு படி.
ம்.
சீரகம் நாலுங்க,
ஒன்று.
ஆமாம், ஒன்று ரெண்டு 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 மூணு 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 நாலுங்க.
ம்.
இது ஒரு செட்டுங்க. ஆமாம், ரெண்டு ரெண்டு மூணு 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 நாலு படிங்க. இது வெந் கடுகு கடுகு நாலு படிங்க. மூணு நாலு.
இது என்ன ஆகுதுங்கண்ணா?
இது சோம்புங்க. ரெண்டு ரெண்டு மூணு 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 நாலு. மிளகு ஒரு படிங்க.
இது kollimalai மிளகுங்கண்ணா.
ஆமாங்க, kollimalai மிளகுங்க ஒரு படிங்க. இந்த அஞ்சு ஐட்டம் ஆயிரத்தி முந்நூறுரூபாங்க.
ஆ
இது சின்ன படி கொஞ்சம், பெரிய படியில் வாங்கிட்டா ஆயிரத்தி எழுநூறுபாங்க எல்லாம்.
ஆ சரிங்க. இது மிளகு என்ன ரகங்கண்ணா?
மிளகு ப பத்து மிளகுங்க, பத்து இஞ்சி நல்ல மிளகுங்க, கெட்டி மிளகு. நாங்கள் போகிறது கெட்டி மிளகு தாங்க.
என்னங்கண்ணா எத்தனை வருஷமா இதை பண்றீங்க?
அறுபத்தெட்டு வயசு ஆகுதுங்க. இப்போ நாற்பது வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
இந்த கூட்டம் இங்கே மட்டும்தாங்க, வேற எங்கேயும் கிடையாதுங்க. இவ்வளோ கூட்டம் இங்கே இருந்தாங்க. பயங்கரமான கூட்டம். இந்த மூணு மாதத்துக்கு சரியான கூட்டம் வருங்க. ஒன்றும் பார்க்கவே சொல்லலைங்க. வெளி மாவட்டம் எல்லா எந்தெந்த ஊர்லேருந்தோ வராங்க. ஆனால் விலை இருக்கிறதே கம்மி பேளுக்குறிச்சி மட்டும்தாங்க. பயங்கரமான கூட்டம், நிறையா கூட்டம் வருதுங்க.
எப்ப ஆரம்பிக்கீங்க?
மாசிங்க, பங்குனி, சித்திரை மூணு மாதத்துக்கு சரியான கும்பல் வருங்க.
மாசி எப்படி வச்சு ஆரம்பிப்பாங்க?
மாசி பாஞ்சு தேதியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. சரியான கும்பல் வருங்க. அதில் பட்டை கிராம்பு எங்கள் பொம்பளைங்க போட்டிருக்காங்க. பட்டை கிராம்பு, அன்னாசி பூ, ஜாதிப்பூ, மராட்டி மூக்கு, கல்பாசிங்க, மஞ்சள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ஒரு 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 வாரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ டேர்ன் எவ்வளோக்கு விற்பீங்க சரக்கு ஆவரேஜா?
அது சீ சீரமுளைலாம் ஒரு ஒரு கடைக்காரங்க ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுவாங்க. சீரமுளை கடை ஒரு வாரத்துக்குங்க.
ஒரு ஒரு வாரத்துக்கு
ஒரு அந்த ஒரு நாள் சந்தைக்கு மட்டும் ஆறு லட்சம், பத்து லட்சம், எட்டு லட்சம் இப்படி விற்பாங்க.
ஒரு நாள் சந்தைக்கு.
பட்டைக்காரம் கடைக்காரங்க ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சத்துக்கு இப்படி விற்பாங்க.
சரியான கும்பல் வருங்க இங்கே.
இந்த வருஷம் விலை எப்படிங்க?
இந்த வருஷம் போன வருஷத்தோட கம்மி தாங்க. போன வருஷத்தோட ரேட்டெல்லாம் கம்மி தாங்க எல்லாம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா கொல்லிமலையில இருந்து கிடைக்கிற மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஹோல்சேலா இருக்கும். எல்லாருமே இதை வந்து வாங்கிக்கலாம். இங்க எல்லா மக்களுக்கும் ஏத்த மாதிரி அவங்க அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்க வந்துட்டு பொருட்கள் வந்து வாங்கலாம். ஆஹ் ஒவ்வொருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா என்னோட பட்ஜெட் இவ்வளவுதாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியே பொருள் வந்து நல்லா தரமாவும் அவங்க எதிர்பார்க்கறதுக்கு எதிர்பார்க்கறதுக்கு தகுந்த மாதிரியும் நாங்க பொருள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். எங்க கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க பயிரிட்டம் எல்லாமே நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஈவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாப்பிடுற பொருட்கள், அதாவது குழந்தைங்க சாப்பிடுற ஸ்நாக்ஸ் ஐட்டம் அண்டு நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ற அந்த சட்னி பண்றோம் பாத்தீங்களா, ஸோ அதுக்கு தேவையான கடலை, இது கடலையே பாத்தீங்க அப்படின்னா குண்டு கடலை அண்ட் இந்த மாதிரி வந்து வந்து நாங்கள் பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம், உடச்சக்கடலைன்னு சொல்லுவோம். ஸோ ஈவன் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பட்டாணி அண்ட் கொள்ளு, பச்சை பட்டாணி, பிஸ்கட் எல்லாமே வந்து எங்ககிட்ட இருக்கு. எங்ககிட்ட தின்பண்டம் பிளஸ் வந்து பயிர் ஐட்டம், அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ற பயிர் ஐட்டம் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு. அதர்வைஸ் எல்லா மக்கள் மத்த மத்தவங்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா செலவு ஐட்டம் எல்லாமே இருக்கு. இங்க இல்லாத பொருட்களே இல்லைங்க.
எனக்கு ஒரு டவுட்டுங்க. இப்போ இந்த உடச்ச கடல இதெல்லாமே வந்து இப்போ பாண்டிச்சேரியிலேருந்து வராங்கன்னா அங்கேயும் கிடைக்கும்.
ம் எஸ்,
அவங்க அங்கிருந்து இங்க இருந்து வாங்குறதுக்கு என்ன
கிடைக்கும் தான். ஆனா மெயினான விஷயம் என்ன அப்படின்னா எல்லா பொருளும் எல்லா ஊர்லயும் கிடைக்கும். ஆனா இயர் ஒன்ஸ் இந்த மூணு மாசம் மட்டும்தான் கொல்லிமலையில இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷா வந்துட்டு நமக்கு கிடைக்கும். அந்த மூணு மாசம் கொல்லிமலையில இருந்து இந்த பொருட்கள் நமக்கு வரனால மக்கள் எல்லாருமே ஒரு பொருளை தரமா ஒரு இடத்துல நமக்கு கிடைக்கணும். ஏன்னா கொல்லிமலைங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பிளேஸ்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மூலிகை நிறைந்த இடம்னு சொல்லலாம். அங்க இல்லாத பொருட்களே கிடையாது. சோ அங்கிருந்து மூணு மாசம், வருஷத்துக்கு ஒருக்கா மூணு மாசம் மட்டும் கிடைக்கிற இந்த சீசனுக்காக மட்டும்தான் எல்லா மக்களும் நம்பி நம்ம கிட்ட வந்து இந்த பொருள் வாங்குறாங்க. சோ நம்ம ஏரியா ரொம்ப ஃபேமஸான மெயினான விஷயம் இயர் ஒன்ஸ் நடக்கிற இந்த மூணு மாசம் தான். இந்த மூணு மாசத்துல கிடைக்காத பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் கிடைக்கிறத விட நம்ம சைடு குவாலிட்டியாவும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம கிட்ட இருக்கும். சோ அந்த ரீசனுக்காக மட்டும்தான் அந்த மெயினா வராங்க.
நீங்க நீங்க எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எங்க டேடி மம்மி தான் வந்துட்டு இதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா எங்க டேடி மம்மி தான் வந்துட்டு இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தடவை எங்க டேடி கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு. சோ அவங்களுக்கு நாங்க ரெஸ்ட் கொடுத்துட்டு நாங்க வந்துட்டு இந்த இந்த வருஷம் நாங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
இதுலயே தான் வளர்ந்துருக்கீங்க வருஷம் வருஷம் இங்கே தான்.
சொல்ல போனா இதுதான் எங்களை படிக்க வச்சது, எங்களை வளர்த்தனது எல்லாமே இதுதான். இந்த தொழில் வந்துட்டு எங்களுக்கு வந்து கடவுளுக்கு சமம். அதனால எங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தான். எங்களோட ப்ரொஃபஷனல் இது கிடையாது. நாங்க எங்க டேடி மம்மியோட இதை வந்து நாங்க எடுத்து செய்யறோம்.
உங்களோட ப்ரொஃபஷனல்?
ஆனா என்னோட வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
நான் எம்காம் பிஎட் முடிச்சிருக்கேன். என்னோட அக்கா எம்ஏ பிஎட் முடிச்சிருக்காங்க. எங்க மாமா பிஎஸ்சி ஃபேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்காங்க. அண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து இவர் என் ஹஸ்பண்ட் இவர் பேர் கோபால். இவர் வந்து பாத்தீங்கன்னா எம்காம் முடிச்சிருக்காங்க. இதுதான் நமக்கு வந்து சோறு போட்டுச்சு, நம்மளை வளர்த்தி விட்டுச்சு. செஞ்ச நம்மளோட தொழில் வந்துட்டு நம்ம விட்டு தர முடியாதுல்ல. என்னைக்குமே தூக்கி விட்ட தொழிலை மறந்துட்டோம் அப்படின்னா அது நம்மளை வந்துட்டு முன்னேற்ற விடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கேட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கேட்டான். எதையுமே நம்ம கரெக்டான கண்ணோட்டத்துல கொண்டு போனோம்னா அது நமக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை
இப்போ இதே தொழில் வந்து ஆன்லைன்ல கொண்டு போறாங்க நிறைய பேர். இதே பேலுக்குறிச்சியில நிறைய பேர் ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இதே ப்ராடக்ட்டை.
கண்டிப்பா. ஆமா,
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதே மாதிரி இப்ப எங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்டு பார்த்தே வாங்கிக்குவாங்க. அது நமக்கு தெரியாதுங்க. இப்ப எங்கன்னு வச்சுக்கோங்க, எதுவுமே சாப்பிடாம வாங்க மாட்டாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வாங்குவாங்க.
என்னங்க எண்பது ரூபாங்க
நல்லா இருந்தா தான் வாங்குவாங்க. ஆன்லைன்ல வந்தா வச்சுக்கோங்க, அது நம்ம எதிர்பார்க்க முடியாது.
உங்களுக்கு கணக்கு போட்டுங்களா?
அவங்க இங்க வெயிட்ல இருந்து படியில இருந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு
கண்டிப்பா.
அதில் கடல நானூறுரூவா.
அவங்களே வாங்கிக்குவாங்க. நாங்களும் அதே மாதிரி கம்மியா தான் சொல்லுவோம். படிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு சொல்லிடுவோம்.
எதையுமே ஒரு பார்வையால நம்ம பாக்குறதுக்கும்
கணக்கு போடுங்க. பை இருக்கா?
நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அத நம்ம சாப்பிட்டு பார்த்து வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா?
என்னங்க
ம்.
சும்மா போற போக்குல ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அதோட மதிப்பு நமக்கு தெரியாது, அதோட டேஸ்ட் நமக்கு தெரியாது.
இதுங்களா? எண்பது ரூபாங்க படி. எண்பது ரூபா கிலோ எண்பது ரூபா படியுமே வாங்கி அது போட்டா இரநூறு,
அதே பார்த்து பக்கத்துல இருந்து எப்படி இருக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா அதோட மதிப்பு அதிகமா இருக்கும். ஒரு பொருளை எதிர்பார்த்த உடனே கிடைச்சிச்சுன்னா அதோட மதிப்பு தெரியாதுல்ல.
நானூறு, அறுநூறு,
சோ அந்த மாதிரி நம்ம நேர்ல பார்த்து வாங்கும் போது அந்த மதிப்பு அதிகமா இருக்கும்.
அறுநூறு, ஒரு நிமிஷம், எழுநூத்தி இருபது, எட்நூத்தி நாற்பது, எழுபது ரூபா போடுங்க.
பிளஸ் நம்ம எல்லா விஷயமும் நாலு விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால
தொள்ளாயிரம் ரூபா.
இத்தனை ஊர் மக்கள் ஒன்னா பார்க்கும்போது எப்படி ஃபீலா இருக்குது?
தொள்ளாயிரம், அறுநூறு, நானூறு,
ஏன்னா திருவாரூர், தஞ்சாவூர், பாண்டிச்சேரி.
சொல்ல போனா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லா மக்களும்
ஆயிரத்தி முந்நூறு.
அதுக்காகவே வருவாங்க.
நாங்க வியாபாரம் பண்றதெல்லாம் செகண்டரி தான்.
இது தொள்ளாயிரம் ரூபாம்மா. கடல நானூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறு ஆச்சு.
எங்களோட பிசினஸ் நாங்க பண்றோம். பட் ஃபர்ஸ்ட் விஷயமே எல்லா ஊர் மக்களையும் நாங்க மீட் பண்ணுவோம்.
இது போட்டுங்களா?
அது எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்.
நாகர்கோவில்ல இருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் எல்லாருமே வருவாங்க.
ஒவ்வொருத்தவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊர்ல இருந்து வர வரேன்னு சொல்லுவாங்களா. சோ அது மன்னார்குடிம்பாங்க, அப்புறம் வந்து
அதான் பொட்டுக்கல்லையோட சேர்த்து ஆயிரத்தி முந்நூறு.
நாகர்கோவில் வரைக்கும் வருவாங்க, பாண்டிச்சேரி
திரு திரு திருத்துறைப்பூண்டி, அந்த
ரெண்டு
வருவாங்க,
வேதாரண்யம், அந்த லைன், அந்த வேளாங்கண்ணி லைன்.
பொட்டுக்கல்லையும் இதுவும் சேர்த்து ஆயிரத்தி முந்நூறு.
ஸோ இவங்கெல்லாம் வரும்போது ஒவ்வொருத்தரோட அந்த வட்டார
கன்னியாகுமரி.
எட்டு படி மொத்தம்.
மொழின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த அந்த ஊரோட அந்த ஸ்லாங் பேசும்போது எங்களுக்கு ஆசையா இருக்கும். ஸோ ஈவன் நாங்களும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க கூட அந்த மாதிரியே பேசுவோம்.
சரி, நூறு, இரநூறு, நானூறு, அறுநூறு,
அது எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். சொல்ல போனா ஊர் மக்கள் எல்லாரையும் ஒரே இடத்துல மீட் பண்றது எல்லாரும் எங்களோட சொந்தங்கள். அக்கா தங்க, அண்ணன் தங்கச்சி, அப்பா அம்மா, இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு எங்க அப்பா அம்மா தாண்டி நிறைய அப்பா அம்மா, நிறைய அண்ணன் அண்ணன் தம்பி, நிறைய அக்கா தங்கச்சி எல்லாம் நாங்க மீட் பண்றோம்.
தொள்ளாயிரம், ஆயிரத்தி நூறுரூவா. இரநூத்தி நாற்பது, அறுபது.
ஸோ எங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது.
சீசன் நமக்கு ஒரு ஃபேமிலி மாதிரிங்க.
இதே இருபது ரூபா குறைச்சிட்டேன், அறுபது ரூபா தான் போட்டது.
எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலி.
கண்டிப்பா.
நாங்கள் நெய்வேலியிலேருந்து வரோம்.
ஆ
இங்கே மளிகை ஜாமான் வந்து வருவோம். அந்த இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வருவோம்.
ஆ
வந்தால் நல்லா பொருள் வாங்கிக்கிற மக்கள்லாம் இழுத்து இட்டுக்குன்னு வந்து நல்லா சிறப்பாக வாங்கின்னு போவோம்.
எத்தனை வருஷமா வரீங்கண்ணே?
நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக வரோம்.
எங்க ஊர் பரவாயில்லைங்களா? நாமக்கல் பேளுக்குறிச்சி.
ஆ பரவ ஆ பரவாயில்லைங்க.
ஆ எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
நல்லா சிற இப்போ வந்து ஒரு ஐயாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
இது மேலே இருக்கிறது ஐயாயிரத்துக்குள்ள இருக்குங்களா?
இப்போ இது மேலே எடுத்து மூவாயிரம் ரூபா இன்னும் வாங்கணும் பொருள்.
ஆ நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
எ எடுத்து நாங்கள் ஒரு இருபது பேர் வந்திருக்கோம்.
ஃபேமிலியோட வந்துட்டீங்களா?
ஆ அப்படியே ஊர் மக்கள் அப்படியே தெருவில் அப்படியே எல்லாரையும் கூட்டின்னு வந்திருக்கோம்.
ஆ ஜாலியாக பிக்னிக் மாரி வந்துட்டீங்க, பர்ச்சேஸும் ஆயிடுச்சு.
ஆ ஆமாம், சிறப்பாக நடந்தது.
நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து ஒரு பதினெட்டு பேர் இங்கே வந்திருக்கோம் கொல்லிமலைக்கு ஜாமான் வாங்கிட்டு போகிறதுக்கு. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஆனால் எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் வருஷம் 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 வர்றாங்க. வந்து சொன்னதுனால நாங்கள் இப்போ புதுசாக இந்த இப்போ வந்திருக்கோம்.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு செட்டு வாங்கியிருக்கோம்.
ஒரு செட் தான் வாங்கியிருக்கீங்களா அங்கேருந்து?
ஒரு ஆள் ஒரு செட்டுன்னு இருபத்தஞ்சி செட்டு வாங்கியிருக்கோம்.
ம்.
நான் பத்து வருஷமாக போட்டுட்ருக்கேன் இதே இடத்துலங்க.
ஃபுல் டைம் என்ன பண்ணுறீங்க மற்ற டைமில்?
மஞ்சள் பிஸ்னஸ், மஞ்சள் மஞ்சளுங்க அது பண்ணிட்டு இருக்கேங்க.
ஆ இப்போ மக்கள்லாம் எங்கேருந்து வராங்க?
ஆனால் தஞ்சாவூர், திருச்சின்னா, மதுரை, சிவகங்கைண்ணா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், அரியலூருங்க, எல்லா ஊர்லேருந்து வராங்க.
ம்.
பாண்டிச்சேரிலேருந்து வராங்க, ராம்நாட்லேருந்து வராங்க, புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, எல்லா ஊர்லேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே வராங்க.
ஆனா ஒரு டவுட் என்னன்னா, இப்போ அவங்க டிராவல்ஸ் பேசி செட்டா இதுக்கு சீட்டும் சீட்டும் போடுறாங்களாம் வருஷம் வருஷம்.
ஆமாங்கண்ணா,
தீபாவளி சீட்டு மாரி இந்த சந்தைக்கு வரதுக்கு சீட்டு போடுறாங்க. நாங்க அப்படி சீட்டு போட்டு இங்க வந்து மூட்டை மூட்டையா வாங்குறதுக்கு அவங்களுக்கு லாபம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக லாபம் தான். நீங்கள் தனியாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் கேட்டிங்கன்னா ஒரு ஒரு கிலோ சீரகமே முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே உங்களுக்கு செட்டில் வாங்குறப்ப மொத்தமே உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவா தான் ஆகுதுண்ணா. இன்னைக்கு மிளகு எட்நூறுவாங்க. ஆனால் நாங்கள் போடுற மிளகு ஒரு கிலோ ஒரு படி மிளகு வந்து அரை கிலோ வருங்க, அதே நானூறுபாங்க.
ம்.
பெஸ்ட் மிளகு தானே போகிறோம். மிளகு அதில் இருக்கு, அள்ளி காட்டுற பாருங்க. நான் ஒரு படி மிளகு இதில் அளந்து போட்டால் அரை கிலோ மாதிரி அரை கிலோ நிற்கணும்.
ஆனா இந்த மிளகு அது நல்ல ரகம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது எப்படி பார்க்க முடியுங்க? சாதாரண ஒரு வாடிக்கையாளரா.
ஆனால் பார்க்க உங்களுக்கு தூக்கையிலே வெயிட் தெரியும். இந்த மிளகை நீங்கள் அள்ளி பார்த்தீங்கன்னா இதே வெயிட் இருக்குன்னா.
ஆ.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ரகம், இது வந்து வெயிட் கம்மியாக இருக்குங்க கொஞ்சம்.
ஆ.
இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மியாக இருக்குன்னு இந்த மிளகு.
ம். மற்றபடி பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ஒன்றா தானே இருக்கும்.
ம். இது இது வந்து ரேட்டு கம்மிங்களா இது?
ஆனால் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் வராதுண்ணா. மொத்தத்தில் கிலோவுக்கு முப்பது ரூபாய் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் தானே வரும்.
சரிங்க.
ரெண்டுமே நல்ல மிளகு தாங்க.
எழுபது வருஷமாக நம்ம தாத்தா அப்பா இப்போ நாங்கள் பண்ணுறோங்கண்ணா.
ஆ.
எழுபது வருஷமாக பாரம்பரியமாக கடை வச்சுருக்கோம். யூபி, உத்தரப்பிரதேச இல்லை வெளி மாநிலத்துலேருந்து தாங்க பொருளே வருது.
ம். ம். மிளகு மட்டும் நம்ம மலையில.
மிளகு இல்லைங்க, ஒரு இருபது பொருள் நம்ம இடத்துல வர்றது தாங்க. இருபது முப்பது பொருளுக்கு மேலே நம்ம இடத்துல வருது.
ம்.
இந்த பட்டாணி சுண்டலை பாதி வந்து நம்ம மாவட்டம் தாங்க.
ஆ.
தஞ்சாவூரில், பட்டுக்கோட்டையில், புதுக்கோட்டையெல்லாம் இந்த உளுத்தம்பருப்பு உடைக்காத உளுத்தம்பருப்பு இருக்கும் பாருங்க, கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் அங்கெல்லாம் அங்கேயே விலை கம்மி.
ம்.
அங்கேயே விவசாயம் பண்ணுறவங்க தான், அங்கேயே விலை கம்மி தாங்க.
இப்போ லீ பஜார்ல வாங்குறதுக்கும் நம்ம சந்தையில வாங்குறதுக்கும் விலை எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்க?
ஆனால் ரொம்ப வித்தியாசம் வருங்கண்ணா.
ம்.
இப்போ அவங்க வந்து சீரகம் முந்நூறுரூவா போடுறாங்க.
ம்.
நம்ம ரெண்டரை கிலோ ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ சீரகத்தையே நம்ம செட்டு போடையில பத்தரை கிலோ வரும்னு சொல்கிறோம் பாருங்க. அது சீரகம் ரெண்டு கிலோ இருக்கும், சோம்பு ரெண்டு கிலோ இருக்கும், சோம்பு சாரி ரெண்டே கால் கிலோ ரெண்டே கால் கிலோ இருக்கும்.
ம்.
இதே அஞ்சரை கிலோ ஆச்சுங்க. வெந்தயம் மூன்றரை கிலோ வந்துடும், கடுகு மூன்றரை கிலோ வந்துடும். கிட்டத்தட்ட மூணு முந்நூறு மூணு முந்நூறு வந்ததுன்னா கூட ஆறு முந்நூறு ஆச்சுங்க.
ம்.
மிளகு அரை கிலோங்கும்போது பதினோரு கிலோ இடம் வந்துடும் உங்களுக்கு. அளவுக்கு நான் சொல்கிறேங்க.
ம்.
ஒரு ப நூறு கிராம் ஐம்பது கிராம் முன்ன பின்ன வரலாங்க, ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் குறையாது. பத்தரை கிலோ அளவு அளவுக்கு மேலே தான் இருக்கணுங்க. அந்த பெரிய செட்டி லிட்டர் படி செட்டாக இருந்தீங்கன்னா பத்தரை கிலோ வரணும்.
ம்.
அது ஆயிரத்தி எட்நூறுவாங்க. அதுலேயே கம்மி வேணாலும் கம்மிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தர் இப்போ ரெண்டு பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த பக்கா எடுத்துகிட்டு வராங்க பாருங்க. இந்த பக்காவில் ஆயிரத்தி இரநூறுவான்னு வாங்கிக்கிறாங்க.
ம். ம்.
இந்த பக்காவில் எல்லாமே ரெண்டு ரெண்டு பக்கா வரும்.
ம்.
வர்றவங்க எடுத்துகிட்டு வர பக்கா தான். அவங்கள பார்த்தா நாங்கள் அவங்கள வந்து தஞ்சாவூர்லேருந்து இந்த மாதிரி கொண்டு வந்து காட்டியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் நாங்கள் வந்தவங்க இந்த மாதிரி எங்களை ரொம்ப க்ளோஸ்.
ம்.
அவங்கக்கிட்ட நாங்கள் ஒரு படி வாங்கிட்டோம். அதை அவங்க கேட்குறாங்க, நாங்கள் வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நாலு செட்டு வாங்கியிருக்கிறேன்.
நாலு செட்டு.
ஆ,
இப்போ ஒரு செட்டு வாங்கினாவே ஒரு வருஷம் ஓட்டுறாங்க, நீங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
நாலு பேருக்கு வாங்கியிருக்கிறோம். ஒருத்தருக்கு மட்டும் வாங்கல, நாலு குடும்பத்துக்கு வாங்கியிருக்கிறோம்.
ஆ. ஓ சரிங்க. நீங்க என்ன ஊருங்கக்கா?
நாங்க ஊர்னிபுரம், தஞ்சாவூருக்கு சிஸ்டி ஊர்னிபுரம்.
ஆ. இருபது வருஷமா வரீங்களா? எங்க ஊர் பரவாயில்லைங்களா? நாமக்கல் எப்படி இருக்குது?
ஆ, நல்லா இருக்கு.
யார் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் இருபது வருஷத்துக்கு முன்னாடி?
இப்படியே ஒருத்தவங்களா சொல்லி சொல்லி தான் தெரியப்பட்டு தான் வந்தோம்.
இருபது வருஷமா வரீங்கன்னா அப்ப எப்படி வந்திருப்பீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி?
அப்பவும் வேணும் எடுத்துக்கிட்டு தான் வந்தோம்.
அந்த காலத்துல.
நானூத்தம்பது ரூபா செட்டு விற்கையிலே வந்து வாங்குவோம்.
ஆஹ் இன்னைக்கு ஆயிரத்தி தங்க விலை மாரி ஏறிட்டு தான் இருக்குது.
ஆயிரத்தி அறநூறு. ஆமா, சிஎஸ்டி விலை ஏறுறது மாதிரி அப்புறம் அதுவும் தான் ஏறும் போடுறாங்கன்னு சிஎஸ்டி வரி எவ்வளவு கூட போடுறாங்க. அது மாதிரி
இந்த இருபது வருஷத்துல ஒரு வருஷம் நீங்க நிக்கல,
ஒரு வருஷம் வந்த இல்லாட்டி ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லிடுவோம்.
எப்படி இருந்தாலும் பொருள் நம்ம கிட்ட வீட்டுக்கு வந்துடும்.
ஆமா.
சரிங்க,
இது நம்ம ப- ப- பட்டை கிராம் மட்டும் தான், கறி மசாலா ஐட்டம் மட்டும் தான். ஒரு பத்து பொருள் இருக்கும். பட்டை
அதுக்கு எடுத்து காமிச்சிருங்கண்ணா.
காமிச்சிடறேன். இது பட்டைங்க. இது இது வந்து கறிப்பட்டைம்பாங்க. இதை. இது சுருளு பட்டை. சென்னை பாண்டிச்சேரி கரைகளை இதான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ.
இது சுருளு பட்டை, இது கறிப்பட்டை. அடுத்து கிராம்பு, இது கிராம்பு, இது ஸ்டார் அன்னாசிம்பாங்க, அன்னாசி முக்கு. இது அடுத்து ரேட்டுங்களா?
நான் ரேட்டு அண்ணா ரேட்டுங்கண்ணா
இப்போ வந்து இது வந்து நூறு கிராம் வந்துங்க தொண்ணூறு ரூபாய்க்கு தரோம்.
கடையில் அவங்க லூஸில் வாங்கினாங்கண்ணா?
லூஸ் எவ்வளோ டிபார்ட்மெண்ட் நூறு கிராம் மீஷோவில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா.
ஆ
இது வந்து நூறு கிராம் நாற்பது ரூபாய்க்கு போடுறோம்.
ம்
இது நூறு கிராம் நூற்றி பத்து ரூபாய்க்கு போடுறோம். இது வந்து ஐம்பது கிராம் நாற்பது ரூபாய்க்கு போடுறோம்.
அது என்னதுங்கண்ணா?
அடுத்து கடல் பாசி, கடல் பாசி இது என்ன பண்ணுவாங்கன்னாங்க, பிரியாணிக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்
குருமா ஹோட்டல் கடையெல்லாம் குருமா செய்கிறாங்க, அது அதாவது இந்த புரோட்டா சால்னா செய்கிறாங்க, அது முக்கியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இது போட்டாவே நல்லா கிரேவி மாதிரி வந்துடும். அடுத்து மராட்டி மொக்கு. அடுத்து ஏலக்காய், இலாச்சி ஏலக்காய். இது இந்த வருஷம் கொஞ்சம் விலை அதிகங்க, நல்லா கலராக இருக்கும்.
ரேட்டை சொல்லுங்க.
இது வந்து விலை அதிகம். இது நூறு கிராம் வந்து உங்களுக்கு வந்து முந்நூற்றி எழுபது ரூபா வருங்க.
நம்ம கிட்ட கடையில் வாங்கினாங்கண்ணா?
ஆமாம், முந்நூற்றி எழுபது ரூபா. கடையில் வாங்கினா நானூறு ரூபாய்க்கு மேலே வரும்.
ம்
அடுத்து ஜாதி பத்திரி. இது ஜாதி பத்திரி இது பிரியாணி கொஞ்சமாக போடுவாங்க இது. அடுத்தது இதே ஐட்டம் தான். அடுத்து பிரியாணி தலை, தலை கட்டுக்கணும். இந்த ஐட்டம் தான் பிரியாணி தலை, வேறு எதுவுமே கிடையாது. அது பிரியாணி தலை. இது இது பாக்கெட் பத்து ரூபாய்க்கு தான் தரோம். இது அதிகமாக வாங்க மாட்டாங்க, கொஞ்சமாக தான் வாங்கிக்குவாங்க. நூறு இரநூறு வாங்க மாட்டாங்க, பத்து ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க.
ஊரில் இல்லாத வழக்கையாக இங்கே இருக்குது.
இல்லப்பா, நம்ம ஊர்ல அதிகமா அது கிடைக்கல.
என்ன ஊருங்கக்கா?
பட்டுக்கோட்டை.
ஆ
பட்டுக்கோட்டையில நம்ம இதுக்கான த- மெனக்கெட்டு போகணும். இப்ப இங்க வந்திருக்கோம்.
ஆ ம் ஆ எவ்வளோங்கக்கா?
வேன் வாடகை எப்படி இருந்தாலும் எடுத்துட்டு தானே வர்றோம், சேர்த்து வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு. இரநூத்தம்பது ரூபாப்பா.
பரவாயில்லைங்களா?
முந்நூறுரூவா சொன்னாங்க.
ஆ
அவர்கிட்ட பேரம் பேசி ஐம்பது ரூபா குறைச்சி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
உங்கள் ஊரில் வாங்கினா எவ்வளோ இருக்குங்க?
இப்ப தெரியலப்பா, ஏன்னா இது நம்ம மெனக்கெட்டு போய் தேடணும், எங்க விற்கிறாங்க என்னங்கிறது ஒன்று தெரியாது.
ஆ ஆ
இப்ப நம்ம வந்ததுனால கிடைக்குது இல்ல.
ஆ சரி
அது மாதிரி நம்ம கேட்குற இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் அங்க இல்ல, ஒரு வேற மாதிரி இருக்குதான் கொண்டாந்து வச்சிருக்காங்க, யூஸ் பண்றாங்க. இது நல்லா இருக்குன்னு தெரியுது, வாங்கிட்டு போறேன்.
சரிங்க.